Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Sivagangai நகராட்சி அலுவலகத்திற்குள் குப்பைகளை கொட்டி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. விவரங்களை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணி, விவரம்.
வணக்கம் பிரகாஷ். அதாவது Sivagangai மாவட்டம் Sivagangai நகராட்சியின் கீழ் இருபத்தி ஏழு வார்டுகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த வார்டுகளில் சுமார் வந்து நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளும் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வணிக வளாகங்களும் உள்ள நிலையில் தினசரி பகுதியில் இருந்து சேகரிக்கப்படும் குப்பையானது இரண்டு டன் அளவிலான குப்பைகளானது சேகரிக்கப்படுகிறது. இதனை அப்புறப்படுத்த கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னதாக சுந்தரடப்பு பகுதி, அதாவது Sivagangai அருகே உள்ள சுந்தரடப்பு கிராமத்தில் சுமார் மூன்று ஏக்கர் அளவில் வந்து அந்த சுத்திகரிப்பு குப்பை சுத்திகரிப்பு மற்றும் தரம் பிரித்தல் நிலையமானது செயல்பட்டு வந்தது. ஆனால் அந்த கிராம மக்களின் எதிர்ப்பை தொடர்ந்து அந்த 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 சுத்திகரிப்பு நிலையமானது தற்காலிகமாக மூடப்பட்டது. இதனையடுத்து வந்து இந்த சமயம் வரை நகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் வந்து அந்த குப்பையில தரம் பிரிக்கக்கூடிய பகுதிக்கு சரியான இடம் ஒதுக்கப்படாததன் காரணமாக Sivagangai நகர்பகுதியிலேயே வந்து மூன்று இடங்களில் பிரிக்கப்பட்டு, அதாவது குறிப்பாக வந்து செந்தமிழ் நகர் பகுதியில் உள்ள, அதாவது நகராட்சிக்கு சொந்தமான வாட்டர் டேங்க் பகுதியிலும், அதே போல வந்து Sivagangai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகில் உள்ள அந்த மைதானத்திலும் உள்ளிட்ட பகு பல்வேறு பகுதிகளில் வந்து Sivagangai நகராட்சி நிர்வாக சார்பாக சேகரிக்கப்படும் இந்த குப்பைகளானது கொட்டப்பட்டு வருகிறது. மேலும் வந்து Sivagangai அந்த மருத்துவக் கல்லூரி அருகிலேயே வந்து அந்த குப்பைகள் கொட்டப்படுவதால் அந்த அங்குள்ள நோயாளிகள் அதிக அளவில் பாதிக்கப்படுவதுடன் அங்கு வந்து அந்த குப்பைகளை அடிக்கடி தீட்டு எரிப்பதன் காரணமாக மூச்சு திணறல் உள்ளிட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டன. இது குறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் வந்து பொதுமக்கள் சார்பிலும் அதே போல வந்து பல்வேறு கட்சி கட்சிகள் அமைப்புகள் சார்பிலும் வந்து நகராட்சி நிர்வாகத்திடம் தொடர்ந்து கோரிக்கை மனுவானது வைக்கப்பட்டது. ஆனால் இருந்த போதிலும் வந்து இந்த நகராட்சி நிர்வாகமானது அதாவது மாற்று இடம் வழங்க கோரி மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் மாவட்ட நிர்வாகம் இதுவரையிலும் வந்து இடம் மாற்று இடம் ஒதுக்கி தராததன் காரணமாக நகராட்சி நிர்வாகமானது முழுமையாக வந்து அந்த குப்பை தரம் பிரிக்கும் பணியை மேற்கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் வந்து இன்று வந்து அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் எஸ்டிபிஐ உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சேர்ந்து Sivagangai சீமை மீட்பு குழு என்கிற பெயரில் இன்று நகராட்சி நிர்வாகத்தை முற்றுகையிட்டு போராட்டமானது அறிவித்திருந்தன. அதன்படி சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வந்து நகராட்சி அலுவலகத்தை இன்று காலை முற்றுகையிட்டதுடன் வந்து உள்ளே, அதாவது தாங்கள் எடுத்து வந்த அந்த குப்பைகளை உள்ளே வாயிலே நகராட்சி அலுவலகத்திற்குள்ளேயே கொட்டி போராட்டத்தை தொடர்ந்தன. மேலும் வந்து நகராட்சி அலுவலகத்தை கதவுகளை இழுத்து மூட முயற்சி செய்த போது காவல்துறைக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வந்து தள்ளுமுள்ளானது ஏற்பட்டது. இதனையடுத்து தற்சமயம் வந்து அந்த நகராட்சி அலுவலகத்தின் வாயிலே அமர்ந்து அந்த இளைஞர்கள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இதற்கிடையே வருவாய்த்துறையின் தரப்பு சார்பில் வந்து நகராட்சி அந்த போராட்டக்காரர்களிடமானது தற்சமயம் பேச்சுவார்த்தையானது நடைபெற்று வருகிறது. ஆனால் இருந்த போதிலும் இதற்கு ஒரு தீர்வு காணாமல் இந்த போராட்டத்தை கைவிடப் போவதாக இல்லை என்கிற பதிலே வந்து அந்த இளைஞர், அதாவது போராட்டக்காரர்கள் தரப்பிலிருந்து கூறப்படுகிறது. இதனால தற்சமயம் வந்து அந்த பகுதி முழுவதும் ஒரே பரபரப்பு நிலவுகிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுப்பிரமணி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.